அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு நம்ம UGC NETல இருக்கக்கூடிய இந்த திறனாய்வு பகுதிகள் முன்னாடி ஒரு தொடர்ச்சியாக ஒரு வீடியோ போட்டோம். அது வந்து ஒரு புரிதலுக்கானது. இன்னைக்கு இதுல இருந்து நம்ம பார்த்தோம்னா அது செப்பரேட்டாக நம்ம பார்த்தோம்னா அந்த அலகுல விளக்கமுறை திறனாய்வு, ஒப்பீட்டு முறை திறனாய்வு அப்படின்னு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம தனித்தனியாகவே கொஞ்சம் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து விளக்கமுறை திறனாய்வு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, திறனாய்வு நிகழ்த்தப்படுவதற்கு பொதுவான வழிமுறைகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு திறனாய்வினை பல வகைகளாக பிரிக்கின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவான ஒரு வழிமுறைகளை கணக்கில் எடுத்துக்கிட்டு அதை பல வகையில பிரிக்கிறாங்க. அப்போ அந்த பொதுவான திறனாய்வு முறைகள்லாம் எது எது அப்படின்னு சொல்லிட்டு சிலதை சொல்றாரு. இப்ப பாத்தீங்கன்னா விதிமுறை, சரிங்களா, இது வந்து பொதுவா இருந்ததுன்னு சொல்றாரு, விதிமுறை திறனாய்வு. அதுக்கடுத்து ரெண்டாவது செலுத்து நிலை திறனாய்வு முறை. செலுத்து நிலை திறனாய்வு முறை. அதுக்கடுத்து பகுப்பு முறை திறனாய்வு முறை. பகுப்பு முறை திறனாய்வு முறை, சரிங்களா. இந்த மூணுமே வந்து எல்லா இலக்கியங்களுக்கும் பொதுவா பார்க்கக்கூடிய ஒரு மரபு இருக்கு. இது வந்து நம்ம என்ன பண்ணுது திறனாய்வுல அப்படின்னு சொன்னா, இது வந்து திறனாய்வின் செல் நெறிகளையும் வழிமுறைகளையும் இவை குறிக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் நெறிப்படுத்துது, திறனாய்வை செம்மையாக சிறப்பாக வருவதற்கு இன்னும் கொஞ்சம் வழிப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம கிட்ட பார்த்தோம்னா பெரும்பாலும் இது மரபு வழியை சார்ந்ததாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து திறனாய்வு தொடர்பான தொடக்க காலத்தில் இந்த இதுதான் வந்து தொடக்க காலத்துல இந்த மூன்றும் தான் வந்து பொருத்தி பார்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தொடக்க கால ஒரு நாவலோ இல்லை இலக்கியங்களையோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இதுல பார்க்கலாம் அப்படின்னு. ஆனா இதுக்குள்ள வந்து இந்த விளக்க முறை திறனாய்வு வந்து குறிப்பிடலை. இது யாரு குறிப்பிடுறாங்க அப்படின்னா மேலை நாட்டுல இருக்கிறவங்க தான் இதை வந்து முத முதல்ல பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாரு, சரிங்களா. அதுக்கடுத்து இதே மாதிரி ஒப்பீட்டு முறை திறனாய்வும் வந்து தனியா பார்க்கப்பட வேணும். இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த விளக்க முறை திறனாய்வு அப்படிங்கிறது பொதுவாகவும் இப்போ வந்துருச்சு, இந்த காலகட்டத்துல வந்துருச்சு. அவர் இந்த நூல் எழுதுன அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இது பொதுவாக ஒரு திறனாய்வா வைக்கல, இது மேலை நாட்டார்கள் தான் வந்து அதிகமா பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே மாதிரி ஒப்பீட்டு முறை திறனாய்வும் பாத்தீங்கன்னா ஒப்பிலக்கியத்துக்குள்ள வந்து அடக்கி அதை வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதை தனியா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தான் வந்தது அப்படின்னு சொல்றாரு, சரிங்களா. இப்போ இவ்வளவு வந்து பொதுவான ஒரு திறனாய்வை பத்தின விளக்கம் நமக்கு தெரிஞ்சாதான் அடுத்த ஒரு புரிதலுக்கு போக முடியும். இப்போ நம்ம விளக்க முறை திறனாய்வுக்குள்ள போயிடலாங்க. இந்த விளக்க முறை திறனாய்வு எதை அடிப்படையாக வைத்து இயங்குகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா. ஒரு இலக்கியம் வேணும். எந்த ஒரு திறனாய்வுக்குமே நம்ம சொல்றோம் இலக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும், சரிங்களா. ஒரு இலக்கியம் வேணும். அதுக்கடுத்து இதற்கு காலம் வேணும்.
அதுக்கடுத்து இடம். ஒரு இலக்கியம் எந்த காலகட்டத்துல எழுதப்பட்டது, 15ஆம் நூற்றாண்டா 10ஆம் நூற்றாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலங்களை பிரிக்கிறது இந்த சூழல். இடம் தமிழ்நாடா இல்ல வந்து கர்நாடகாவா ஆந்திராவா அப்படின்னு இடங்களும் இல்ல இன்னொரு இடத்துலயும் இந்த இடத்தை பத்தி பேசலாம். என்னன்னா இலக்கிய தளத்துக்குள்ள கட்டுரை இல்ல கவிதை இல்ல வந்து அது ஒரு நாவல், சிறுகதை, காப்பியம் அப்படின்னு இந்த இடங்கள் எது இதையெல்லாம் அடிப்படையாக வைத்துதான் இது வந்து இயங்குது. அது மட்டும் இல்லாம இப்போ இலக்கியம், காலம், இடம் எனும் தளங்களையும் வாசகர்களின் அறிதிறனை சொல்றாங்க. சரிங்களா? இன்னொன்னு பாருங்க, வாசகர்களோட அறிதிறன். வாசகர்களின் அறிதிறன் அப்படின்னு சொன்னா அவங்க எந்த அளவுக்கு இந்த இலக்கியத்தை புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறதான் வாசகர்களின் அறிதிறன். எந்த அளவுக்கு இந்த இலக்கியங்களை அவங்க எடுத்துக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது. இதையெல்லாம் ஏற்பு முறைகள். ஏற்பு முறைகள்னா எப்படி ஏத்துக்கிறாங்க சமூகத்துல மக்கள் வந்து இந்த இலக்கியத்தை எப்படி ஏத்துக்கிறாங்க, இதுதான். சரிங்களா? இதையெல்லாம் எதிர்கொண்டு வாழ்கிற திறம் பெற்றதுதான் இந்த விளக்கமுறை திறனாய்வு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இன்னும் இதுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கம் சொல்றாரு. குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட கலைஞனால் அது படைக்கப்படுவதே எனினும் அது தனது எல்லையையும் அளவையையும் ஒற்றை புள்ளியில் முடித்து கொள்ளாமல், அது ஒரு டைம்ல தான் வந்த ஒரு இலக்கியம் ஏதோ ஒரு காலகட்டத்துல எழுதுனது அப்படின்னு சொன்னாலும் அது எல்லையும் அளவையும் ஒரே ஒற்றை புள்ளியில முடிச்சுக்க முடியாது. புதிது புதிதாய் உயிர்க்கிற அற்புத பண்பினை அது பெற்றிருக்கிறது. அங்க எழுதப்பட்ட அந்த இலக்கியம் பின்பு அதையே பார்த்து ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அதே மாதிரி வேற வேற வேறன்னு காலத்துக்கு ஏற்ப இலக்கியங்கள் வளர்ந்து கொண்டிருக்கும். அது அங்கே முடியல அப்படிங்கிறத சொல்றாங்க. இத்தகைய திறம் அதன் உள்ளார்ந்த பண்புகளிலும் சூழல் அமைவுகளிலும் பொதிந்து கிடக்கிறது. அதோட உள்ளடக்கம் எதை பத்தி பேசுது, இதெல்லாம் உள்ளடக்கத்தை பார்த்தோம்னா இது வளர்நிலை பெற்ற ஒரு இலக்கியமாக இருக்கிறது. இப்ப நம்ம ஒரு வரலாறை எடுத்துக்கிறோம், ஒரு இலக்கிய சங்க இலக்கியத்தோட வரலாறை எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதை வந்து காலத்துக்கும் இந்தந்த காலகட்டத்துல எப்படி சங்க இலக்கியத்தை பார்த்தாங்க, இது யாரெல்லாம் அந்த புலவர்கள் இப்படின்னு ஒரு வரலாற்று தன்மையில பார்க்கும்போது இந்த விளக்கமுறை என்பது மிக மிக முக்கியம். அதை எப்படி வாசகர்கள் புரிஞ்சுக்கிறாங்க, அதை வந்து எப்படி இந்த சமூகத்துல வந்து அதோட தேவை என்ன, இது எல்லாமே வந்து விளக்கக்கூடிய முறையில பார்த்தோம்னா இந்த விளக்கமுறை திறனாய்வு தான் பெரும்பாலும் வந்து நம்மளோட அதிகமான பயன்பாட்டுல தேவைப்படுது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இதெல்லாமே அதோட பண்பு சிறப்பு எல்லாமே இது உள்ள புதைஞ்சிருக்கும், அதை விளக்குறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. சரிங்களா? புதைந்து கிடப்பதை புரிந்து கொள்கிற போதுதான் கலைப்பொருள் தொடர்ந்து நுகரப்படுகிறது. அப்பதான் அதுக்கு ஒரு கலைக்கு, அந்த ஒரு கலைக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சிறப்பான ஒரு கலையா இன்னும் கொஞ்சம் மேன்மேலும் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்றாங்க. எப்படின்னா, ஒரு பொருளை சரியாக புரிந்து கொள்ளவோ, ஒரு இலக்கியத்தை நம்ம கரெக்டா தெரிஞ்சுக்கிறதுக்கோ, மேலும் அதனை கூடுதலாக அறிந்து கொள்ளவோ உதவுகிற வகையில், ஒரு பொருள் நமக்கு மீனிங் தெரியாது, அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காகவும் அதை பத்தி இன்னும் கொஞ்சம் மேன்மேலும் தெரிந்து கொள்வதற்காகவும் உதவுகிற வகையில் அந்த பொருளை வேறு சொற்களில் ரீஃப்ரெஷிங்னு சொல்றாங்க, மீளவும் சொல்லுதல் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மீளவும் சொல்லுதல், ரீஃப்ரெஷிங் இங்கிலீஷ்ல சொல்றாங்க. இதை எப்படி நம்ம தமிழ்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மீளவும் சொல்லுதல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. என்ன அப்படின்னா இதுதான் விளக்க முறை அப்படின்னு ஒரு சொல்றாங்க. என்ன எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நான் உங்களுக்கு ஒரு கிளாஸ் கொடுக்குறேன். இந்த யூடியூப் கிளாஸு நீங்க இந்த விளக்க முறை திறனாய்வை பத்தி உங்க பேராசிரியர்கள் உங்களுக்கு நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இதே கண்டென்ட்டை தான் பேசியிருப்பாங்க. ஆனா அவங்க எடுத்துக்கொண்ட சொல்லும் அவங்க எடுத்துக்கொண்ட வாக்கியமும் அவங்க சொல்லக்கூடிய முறையும் வேற இருக்கும். ஆனா கண்டென்ட் ஒண்ணுதான். ஆனா இதுவே நான் பேசுற மாதிரியே வேற ஒருத்தவங்க பேசணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? உங்களோட நண்பர்கள் இப்படி பேச மாட்டாங்க, வேற விதமா பேசுவாங்க. இதைத்தான் மீளவும் சொல்லுதல் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? விளக்கமுறை அப்படிங்கிறது ஒரு விஷயத்த ஒரே மாதிரி சொல்லாது, வெவ்வேறு விதங்கள்ல, அதுதான் மீளவும் வேறு சில வார்த்தைகளால வேறு சில வாக்கியங்களால நம்மளால விளக்கம் கொடுக்கறது அப்படின்னு சொல்றாங்க. அதான் ஒரு பொருளை சரியாக புரிந்து கொள்ளவோ அல்லது மேலும் அதனை கூடுதலாக அறிந்து கொள்ளவோ உதவுகிற வகையில் அந்த பொருளை வேறு சொற்களில் மீளவும் சொல்லுதல், இதுவே விளக்க முறை ஆகும் அப்படின்னு அடிப்படையான ஒரு விளக்கத்தை தராருங்க. இந்த திறனாய்வு முறை வந்து இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, புலப்பாட்டு முறை திறனாய்வு அப்படின்னு சொல்றாங்க. இது கேள்வியில இன்னும் வரல, இனி கேட்க வாய்ப்பு இருக்கு. இப்போ விளக்கமுறை திறனாய்வு அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. புலப்பாட்டு முறையோட திறனாய்விற்கு மற்றொரு பெயர் என்னன்னு கேட்கலாம். இல்லைன்னா விளக்க முறை திறனாய்விற்கு மற்றொரு பெயர் என்னன்னு கேட்கலாம். சோ இது பாத்துங்க, புலப்பாட்டு முறை, சரிங்களா? புலப்பாட்டு முறை திறனாய்வு. இன்னும் இது கேட்கல, கண்டிப்பா கேட்க வாய்ப்பு இருக்கு. திறனாய்வுகளை பொறுத்த வரைக்கும் இப்படிதான் கேள்விகள் அமையலாம், சரிங்களா? அதுக்கடுத்து இந்த விளக்கவியல் அப்படிங்கிறத விளக்கும் போது லியோன் லெவி ஒரு கருத்தாக்கத்தை முன்வைக்கிறாரு. லியோன் லெவி, லியோன் லெவி இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பொருள் அல்லது ஓர் அனுபவம் குறிப்பிட்ட முறையில் அல்லது மொழி அமைப்பில் அமைந்திருக்குமானால், ஒரு குறிப்பிட்ட இலக்கியத்துல ஒரு பொருள் அல்லதுனா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு வேர்டு இல்லைன்னா ஒரு வாக்கியம் இல்லைன்னா ஒரு கருத்தாக்கம், இது வந்து இது ஒரு குறிப்பிட்ட முறையில் மொழி அமைப்புல அமைஞ்சிருக்கும். அதை அமைச்சிருப்பாங்க. அந்த மொழி அமைப்பு தெரிஞ்சு இலக்கணம் தெரிஞ்சுதான் அந்த இலக்கியத்தையே படைப்பாங்க. அப்படி அமைந்திருக்குமானால் அதன் மீது ஒரு ஒளி பாய்ச்சி அதன் உண்மையையும் பல்வேறு பண்புகளையும் வேறு சொல் வடிவங்களில் அல்லது மொழி அமைப்பில் வெளிப்படுத்துவதே விளக்கவியல் அப்படின்னு சொல்லிட்டு லியோன் லெவி வந்து ஒரு விளக்கத்தை கொடுக்குறாருங்க. இதுவும் ரொம்ப முக்கியமானது. அப்போ ஒளி பாய்ச்சறது அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு நூற்பா தொல்காப்பியத்துல இருக்கிற அந்த நூற்பா அப்படியே அந்த வரிகளை நான் உங்களுக்கு கொடுத்தா எந்த மாறுதலும் வராது. ஆனா அதை நம்ம இலக்கண வகுப்புல அதை விளக்கும் போது ஒரு 20 நிமிஷம் எடுத்துக்கிறாங்க, இல்லை ஒரு மணி நேரம் எடுத்து அந்த வார்த்தைகள் வெவ்வேறு விதங்கள்ல சொல்றாங்க அப்படிங்கிறத தான் இங்க வந்து குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அதுதான் ஒளி பாய்ச்சிருது. அது வேற ஒரு சொற்கள்ல அதை சொல்லக்கூடிய துணி, அதை சொல்லக்கூடிய அமைப்பு முறைகள், இதுல வந்து சொல் வடிவங்களை மாத்தி அதோட பண்புகளையும் உண்மையையும் வேறு சொல் வடிவங்களில் மொழி அமைப்பில் வெளிப்படுத்துவதே விளக்கவியல் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு விஷயமும் சொல்றாங்க இந்த விளக்க முறைக்கு வந்து, ஒரு விளக்க முறை அது ஒரு பணுவலுக்கு விளக்கமாக மாற்றாக, ஒரு பணுவல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டெக்ஸ்ட் இருக்கு, அதை தான் நம்ம விளக்க போறோம். சரிங்களா? அந்த விளக்க பெறுது அப்படி இருக்கு இல்லையா, அதுவே ஒரு டெக்ஸ்ட்னு சொல்றாங்க. ஒரு பணுவல், ஒரு இலக்கியம், அது ஒரு டெக்ஸ்ட் அப்படின்னா நாம விளக்கப்படுவது மற்றொரு டெக்ஸ்ட் அப்படின்னு இன்னொரு விளக்கம் தராங்க. இதை நம்ம யார்கிட்ட இருந்து புரிஞ்சுக்கலாம் நம்ம தமிழ் மரபுல அப்படின்னு பார்த்தோம்னா, உரையாசிரியர்கள் கிட்ட இருந்தே நம்மளால இந்த ஒரு உதாரணத்தை எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து நம்ம இலக்கண உரையாசிரியர்கள், இலக்கிய உரையாசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம பார்க்குறோம். இதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நூற்பா இல்லைன்னா அதற்கு வந்து ஒரு மேற்கோள் காட்டி அவங்க வந்து உரை எழுதுறாங்க. அந்த உரை எழுதக்கூடிய முறையில பார்த்தீங்கன்னா ஒரு நூற்பாவை அப்படியே அவங்க சொல்லலை, அது காலம், சூழல், தேவை, சமூகத்தோட தேவை, அவங்க எந்த காலகட்டத்துல இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன புரிதல் இருந்தது அந்த மொழி, இது எல்லாமே சேர்த்துதான் உரை வந்து ஒரு நூற்பாவுக்கு விளக்கமா கொடுக்கப்படுது. சரிங்களா? அப்போ நூற்பா வந்து ஒரு டெக்ஸ்ட், இந்த உரை வந்து ஒரு டெக்ஸ்ட், ரெண்டு விதமா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இதைய நீங்க இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம்.
அந்த நூற்பாவே இந்த இந்த உரை இந்த காலகட்டத்துல பார்த்தோம்னா இளம்பூரணரோட உரையோ இல்ல நச்சினார்க்கினியரோட உரையோ இந்த காலகட்டத்துல இருக்கிறவங்களுக்கு புரியுமான்னு கேட்டா புரியாது. ஏன்னா அவங்க பயன்படுத்தின மொழி அமைப்பு இப்ப பயன்படுத்துறது குறைவாயிடுச்சு. அதை புரிஞ்சுக்கிறதுக்கே இன்னொரு எளிய விளக்கம் வந்தது. 18ஆம் நூற்றாண்டுல வேற மாதிரி உரை எழுதியிருப்பாங்க. அதுக்கு பின்னாடி இப்போ தற்காலத்துல இன்னும் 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 எளிய நடைகள் வந்து கொண்டேதான் இருக்குது. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லை இல்லைங்களா? அப்போ விளக்கம் என்பது ஒரே தன்மையில இருக்காது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். வெவ்வேறு மாற்றம் கொண்டு புதிய புதிய காலத்திற்கு ஏற்ப விளக்கம் என்பது மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஆனா அந்த கண்டென்ட் அந்த விஷயம்தான் ஒவ்வொரு காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறுது. இப்ப இங்க வந்து சொல்றாங்க, இவ்வாறு இத்தன்மைத்து இது என்ற முறையில் உரையாசிரியர்களின் உரை மிக பல சமயங்களில் விளக்க முறையாக அமைந்திருக்கிறது. இப்போ அவங்க வந்து கொட்டேஷன்ல இங்க சைட்ல கொடுத்திருப்பாங்க, இவ்வாறு இத்தன்மைத்து இது அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி இது இருக்கு அப்படின்னு அந்த விளக்க என்ன சொல்லுவாங்க, விளக்க முறையத்தான் அந்த இடத்துல பயன்படுத்துறதுக்கான வார்த்தைகளை சொல்றாங்க. எப்படின்னா, இவ்வாறு நீங்க அந்த உரையில பாத்தீங்கன்னா தெரியும், இவ்வாறு இத்தன்மைத்து இது இப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் அதை விளக்க முறைய விளக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளை தான் இங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. இவ்வாறு இத்தன்மைத்து இது, இதை வந்து இப்படி நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உரையாசிரியர்களோட முக்கியமான பணியும் பங்களிப்பும் விளக்க முறையை சார்ந்ததாக அமைந்திருக்கிறது அப்படின்னு நம்மளால பார்க்கலாம். இப்போ உரை அப்படின்னு சொன்னாலே கமாண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கே உரை உரையா நம்ம வந்து பிற்காலத்துல நிறைய உரையை தோன்றிருக்கிறதையும் சொல்றாங்க. அப்ப அவங்களோட முக்கியமான பணி அப்படிங்கறத விளக்கத்தை கொடுக்கறது தான். அப்ப அவங்க வந்து இதை தொடக்க கால மரபு சார்ந்து இதை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டுங்க. அதுக்கடுத்து இந்த விளக்க முறை திறனாய்வை பயன்படுத்தி சில உரையாசிரியர்கள் வந்து தன்னோட உரைகள்ல பயன்படுத்தியிருக்கிறாங்க. அவங்களையும் குறிப்பிட்டு போறாரு. யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விளக்கமுறை தன்மையில் அமைந்த உரையின் பண்புகளையும் பயன்களையும் அடியார்க்கு நல்லார் பயன்படுத்தியிருக்கிறாரு. அடியார்க்கு நல்லார் அதிகமா யார்ட்டெல்லாம் இருக்குன்றத இவர் குறிப்பிடுறாரு. அடியாருக்கு நல்லார். அதுக்கடுத்து பரிமேல் அழகர் கிட்ட பார்க்கலாம். அதுக்கடுத்து நச்சினார்க்கினியர் அவர்கிட்டயும் பார்க்கலாம்.
சரிங்களா? இப்ப அடியார்க்கு நல்லார், பரிமேலழகர், நச்சினார்க்கினியர் இவங்க கிட்ட எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விளக்க முறை தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, திருவாய்மொழி ஈட்டுரைகளிலிருந்தும் பிறவற்றிலிருந்தும் அறியலாம். திருவாய்மொழிக்கு வந்து நிறைய உரைகள் இருக்குது, அதுலயும் வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அப்ப இந்த உரையாசிரியர்களோட பணிகள் வந்து சொல்றாங்க. தொடக்க காலகட்டங்கள்ல எப்படி இதுக்கு ஒரு விளக்கம் சொல்ற மாதிரியோ இல்லை இது அவங்களோட முக்கியமான பணி என்ன, மூன்று இருக்குது, அதை மூன்றா வந்து பிரிச்சு சொல்றாரு. ஒண்ணு வந்து நூல்களுக்கும் படிப்போருக்கும் உள்ள இடைவெளிகளை நீக்குவதற்கு முயலுகின்றன. இன்னும் கொஞ்சம் நெருங்கி வராங்க. நம்ம படிச்சு வாசிக்கணும். ஒரு ஒரு நூலை இப்ப நூலாசிரியர்னு கிடையாது, அந்த இலக்கியத்துல இருக்கிறதுக்கும் ஒரு வாசகனும் இடைவெளி இருக்கக்கூடாது, அவங்க இன்னும் நெருங்கி வரணும். அந்த வேலையை வந்து முதல்ல உரையாசிரியர்கள் செய்யறாங்க. ரெண்டாவது, கல்வி சார்ந்த போதனை நிலையில் குரு சீடன் என்ற முறையில் அவங்க வந்து விளக்கம் தர முயலுகின்றனர். நீங்க அதை பாத்தீங்கன்னா தெரியும், அந்த திண்ணை பள்ளிக்கூடம்லாம் சொல்லுவாங்க நம்ம கால 18, 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி. அதெல்லாம் ஒரு எப்படி சொல்றது, திண்ணை பள்ளிக்கூடம்ன்றதே ஒரு டிஸ்கிரிப்டிவ் தான், சரிங்களா? அவங்களாம் பாத்தீங்கன்னா ஒரு குரு சீடன்ற முறை, குரு அங்க போய் சீடன்ற முறையில தங்கிடுவாங்க. அப்போ அப்படி அவங்க பாடம் கத்துக்கிட்ட அவங்க உள்வாங்கி கொண்ட கருத்துக்களும் அவங்களோட சிந்தனையும் அது உரை மரபுகள்லயே ஒரு குரு சீடன்ற முறையில தான் வெளிப்படுது அப்படிங்கிறத ரெண்டாவது பணியை சொல்றாங்க. மூன்றாவதாக தம் அறிவு திறனையும் தம் நோக்கத்தினையும் வெளிப்படுத்திக் கொள்ள முயலுகின்றன. அவங்களோட அறிவு திறனை இப்ப சிவஞான முனிவர் நம்ம எடுத்துக்காட்டு சொல்லலாம். அவர் பாத்தீங்கன்னா ஒரு சைவ சமயம் சார்ந்த கருத்துக்கள் அவர்கிட்ட இருக்கும். அவரோட கொள்கை எல்லாமே அதை வடமொழி கருத்துக்களை உள்வாங்கி கொண்டு அது உள்ள உட்புகுத்தி இருப்பாரு. அவரோட அறிவுத்திறனை அதுல பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ இந்த இரண்டு, முதல்ல சொன்ன ரெண்டு, அதாவது ஃபர்ஸ்ட் அந்த நூலுக்கும் வாசகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த குறைகளை நீக்கிறது, சரிங்களா? இடைவெளியை நீக்குது, சாரி இடைவெளியை நீக்கிறது. ரெண்டாவது குரு சீடன்ற முறையில விளக்கம் தருது. இந்த ரெண்டுமே இலக்கிய உரைகள் பலவற்றில் காண முடியும்னு சொல்றாங்க. மூன்றாவது, திருவாய்மொழிக்கு எழுந்த பெரியவச்சான் பிள்ளை, நம்பிள்ளை முதலியோரின் ஈட்டுரைகளிலும் சிவஞான போதம் முதலிய பிற நூல்களுக்கு எழுந்த உரைகளிலும் காணலாம். அந்த மூன்றாவது சொன்ன இல்லையா, அவங்களோட அறிவு சிந்தனையும் அவங்களோட கொள்கைகளும் அந்த உரைகள்ல வந்து வரும், அந்த அவங்களோட நோக்கம் என்ன அப்படிங்கிறதுல வரும்ட்டு இதெல்லாம் இந்த உரைகள்ல பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு போறாங்க. அப்ப பொதுவாகவே விளக்கம் என்பது எப்போதும் ஒரே மாதிரியானதாக இருப்பது அல்ல, அது வளர்நிலை தன்மை கொண்டது என்பதை மறந்துவிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அம்மா நம்ம இன்னைக்கு இப்படி விளக்கம் பண்றோம், இன்னொரு 2050க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இப்படியே இருக்காது விளக்க முறை. அவங்க புரிஞ்சுக்கிட்ட சூழலும் அவங்க படிச்சது என்னவோ அதை வச்சுக்கிட்டு அவங்க வார்த்தைகள் புது புதுசா வந்துகிட்டே இருக்கும். அதான் கன்னித்தன்மை கொண்ட வார்த்தைகள்னு சொல்லுவாங்க. அது வார்த்தைகளும் வளரும், வாக்கியங்களும் வேறு வேறு விதமாக அவங்க விளக்கப்படும், அந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி மாறும். அதைத்தான் அவங்க வந்து ஒரே மாதிரியாக இருப்பதில்ல, அது வளர்நிலைத்தன்மை கொண்டது விளக்கமுறை திறனாய்வு. இது வந்து இப்படி கேள்வி கேட்கலாம், வளர்நிலைத்தன்மை கொண்டதா இந்த விளக்கமுறை திறனாய்வு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எடுத்து கேட்கலாம். சரிங்களா? எப்படி வேணாலும் அவன் அதுக்காக நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப அதுல வந்து சில பண்புகளை வந்துட்டு சொல்றாரு, என்னென்னலாம் அதுக்கு வரும் அப்படிங்கிறது. படைப்பின் பண்புகள், இந்த விளக்கமுறை சொல்லும்போது படைப்போட பண்புகளை சொல்ற மாதிரி இருக்கும். இது வந்து பொருளடக்கத்துல இப்படி பேசியிருக்கிறாரு, இந்த புத்தகம் இத்தனை பேஜ் இருக்குது, இன்னைக்கு நம்ம மதிப்புரை பண்றோம்ல அப்படி சொல்லும்போது புக்கங்க அதுல இந்த மாதிரியான கண்டென்ட் எல்லாம் பேசியிருக்காரு, இது ஆடலை பத்தி பேசுது, நாட்டுப்புறவியலை பத்தி பேசுது அப்படிங்கிற அந்த பண்புகள் அது உள்ள இருக்கக்கூடியது. அதுக்கடுத்து விளக்கம் கூற முயல்கின்றவரின் நோக்கம். இப்போ ஒரு எல்கேஜி இருக்கிறவங்களுக்கும் 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறவங்களுக்கும் காலேஜ்ல இருக்கிறவங்களுக்கும் ஒரே மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றது கிடையாது. குழந்தைங்களுக்கு இன்னும் புரியாது, அவங்களுக்கு அவங்களோட பாணியிலேயே போயிட்டு நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கும். 10வது பசங்களுக்கு அப்படி இல்லை, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொஞ்சம் குறைச்சாலும் போதும். அதே மாதிரிதான் ஒவ்வொரு சூழலுக்கு ஏத்த மாறும். அதான் விளக்கம் யாருக்கு சொல்றோங்கிறது, விளக்கம் கூற முயல்கிறவரின் நோக்கம். நீங்க தெரிஞ்சுக்கணுன்றது சொல்றவங்களோட நோக்கமா இருக்குது இல்லைங்களா? அதை தான் சொல்றாங்க. அதுக்கடுத்து பயிற்சி, இப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி அதற்கான பயிற்சியை வளர்த்துக்கிறது. அவரின் மொழி வளம், அவங்களோட மொழி வளம் அது அதாவது பயன்படுத்தும் போது இப்போ ஒரு இலக்கியவாதி பேசுறதுக்கும் அரசியல்வாதி பேசுறதுக்கும் ஒரு லோக்கல் ஏரியாவில் இருக்கிறவங்க பேசுறதுக்கும் மொழி அமைப்புல வித்தியாசம் இருக்குது. அவங்களோட மொழி வளம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது. சரிங்களா? இது எல்லாமே மொழி வளத்தை குறிக்குது. இது எல்லாம் வரும் உள்ள அப்படின்றாங்க. அடுத்து விளக்கம் யாருக்காக எனும் பார்வை முதலியவை காரணமாக விளக்கங்கள் மாறக்கூடும். நம்ம யாருக்காக சொல்றோமோ அதுக்கேற்ற மாதிரி விளக்கம் மாறுபடும். ஒரு அரசியல் பேசுறவன் அரசியல்வாதி ஒரு தமிழகத்தை பத்தி பேசுறான்னா அவனோட கட்சியோட அமைப்புல இருந்து பேசுவான். ஆனா ஒரு இலக்கியவாதி அந்த இலக்கியத்தோட அமைப்புல இருந்து பேசுவான். சரிங்களா? அப்போ பாமர மக்கள் கிட்ட பேசும்போது அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி பேசக்கூடியது. அப்ப யாருக்காக அப்படிங்கிறது இங்க நாம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதெல்லாம் இப்போதுதான் அந்த விளக்கம் உண்மையானதாக கருதப்படும். இப்படியெல்லாம் இப்படி குறிப்பிட்ட எந்த விளக்கமும் ஏற்புடைய ஒன்றாக பலராலும் அங்கீகரிக்கப்பட வேண்டும். இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்றதுனாலதான் நீங்க வந்து ஒரு கிளாஸை வந்து பார்ப்பீங்க. இல்ல உங்களுக்கு புரியல அப்படின்னு சொன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு வேற ஒரு சேனலுக்கு இல்ல வேற ஒரு யூடியூப் சேனலுக்கு போயிடுவாங்க. அப்போ இங்க நீங்க அங்கீகரிக்கிறது, நீங்க வந்து ஓகே இவங்களோடது கிளாஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏத்துக்கிற ஒரு மனப்பான்மை, அதைத்தான் இங்க வந்து அங்கீகரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து அப்போதுதான் அந்த விளக்கம் உண்மையானதாக கருதக்கூடும். பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டாதான் ஓகே அவங்க சொன்ன கருத்து இருக்கு அப்படிங்கிறத எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்கலாம். இப்ப தமிழ் இலக்கியங்களுக்குரிய உரைகள் மேற்கூறிய பண்புகளை பெற்றிருக்கின்றன. பாருங்க, இவ்வளோ விஷயம் இருக்கு அப்படிங்கிறாங்க. நம்ம உரையாசிரியர்கள் கிட்ட இருந்தே நம்ம விளக்கமுறை திறனாய்வு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அதுக்கடுத்து விளக்க முறை என்பது ஏற்கனவே சொன்னது போல ஒரு நிகழ்வு அல்லது ஒரு நூல் சரியாக புரியவில்லை என்ற நிலையிலும் மேலும் அறியப்பட வேண்டும் என்ற நிலையிலும் இன்றியமையாதது ஆகின்றது. ஒரு நூல்ல இருக்கிற விஷயம் புரியல, இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுன்ற இடத்துல இந்த விளக்க முறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமாக புதிர் என்றும் இருட்குகை என்றும் வர்ணிக்கப்படுகின்ற மனதின் ஆழங்களில் நிழலாடுகின்ற தோற்றங்களின் உண்மைகளை ஆராய்வதில் விளக்க முறை என்பது மிக சிறப்பான இடத்தை பெறுகின்றது. உண்மை இல்லைங்க, புதிர் இருட்குகை அப்படின்னு சொன்னா இப்போ நம்ம தமிழ் இலக்கியங்கள் சார்ந்து பேசுறோம். நம்ம கிட்ட வந்து ஒரு சயின்ஸை பத்தி பேசும்போது, ஒரு பயாலஜிக்கல் பத்தியோ இல்லை வந்து ஜுவாலஜிக்கல் பத்தியான விஷயங்களை பேசும்போது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் என்னன்னே தெரியாது நமக்கு, அது ஒரு புதிரா இருக்கும். ஆனா தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம். அப்போ அந்த துறையில இருக்கிறவங்க வந்து அந்த புதிரை விளக்குவாங்க, அதைத்தான் அவங்க சொல்றாங்க. அப்போ ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது, சரியா? அப்போ புதிர் இந்த இடங்கள்ல தான் நமக்கு விளக்க முறைன்றது ரொம்ப அவசியமாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருட்குகை, அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, ஒரு விஷயம் தெரியாம இருக்குது. அப்ப தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த இடத்துல வேணும், புதிரா இருக்கிற விஷயங்களுக்கும் வேணும். அப்ப விளக்க முறை இந்த இடங்கள்ல பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இத வந்து குறிப்பிட்ட ஒரு உளவியல் திறனாய்வாளர் வந்து தன்னோட படைப்புகளுக்குள்ள அவர் பூத்தி பாக்குறாரு. எப்படின்னா, உளவியல் பகுப்பாய்வில் இதற்குரிய முக்கியத்துவத்தை சிக்மண்ட் ஃப்ராய்டு, சரிங்களா, இவர் ரொம்ப முக்கியமானவர். இந்த விளக்கமுறை திறனாய்வை வச்சுதான் மிகப்பெரிய ஒரு விஷயத்தையே அவர் வெளிப்படுத்தினாரு. சிக்மண்ட் ஃப்ராய்டு, சரிங்களா? இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உள்ளத்தின் அடுக்குகளையும் பல்வேறு, அதாவது மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்கள், நனவிலி மனம்னு சொல்லி இவரை பத்தி பேசும்போது சொல்றேன். அதாவது நனவிலி மனம் கனவுல வர்றதுக்கு காரணம் என்ன, ஏன் சமூகத்துல வந்து விதிமுறைக்கு அப்பால் ஒரு முறைகேடான வழிமுறைகள்ல திருமணம் பண்ணிக்கிறாங்க, இல்லைன்னா அப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கிறாரு. அதுதான் வந்து சொல்றாங்க, உள்ளத்தின் அடுக்குகளையும் பல்வேறு கோலங்களையும் மற்றும் மனித நடத்தைகளின் வித்தியாசமான சில நிலைகளையும் தன்னுடைய கோணத்திலிருந்து விளக்குவதற்கு ஃப்ராய்டுக்கு அடிப்படையாக இருந்தது விளக்கமுறை திறனாய்வு. அது வந்து மனசுல இருக்கக்கூடிய அந்த நனவிலி மனசு இதெல்லாம் வந்து பல அடுக்குகளை வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கு ரொம்ப முக்கியத்துவமா பார்த்தோம்னா இந்த விளக்கமுறை திறனாய்வு தான் அவருக்கு கை கொடுத்ததா சொல்லப்படுது, சரிங்களா? அதைத்தான் வந்து சொல்றாங்க. ஏன் அதுக்குன்னு காரணத்தை அவரு சொல்றாரு, மனிதனின் விருப்பங்கள் நடைமுறையில் சமுதாய நிர்பந்தங்கள் காரணமாக நிறைவேறாத போது அவை வடிகால் தேடி கனவுகளில் பல வடிவங்களில் வெளிப்படுவதாக அவர் விளக்குகின்றார்.
இப்போ நமக்கு வந்து ஒரு முறை இருக்கு, மாமனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், மாமா மகனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு தமிழ் மரபுல இருக்கு. சரிங்களா? அதை இல்லாம வேற ஒரு சகோதரனை திருமணம் பண்ணிக்கக்கூடிய ஒரு முறை கிடையாது. அதை தான் இங்க வந்து அவர் சொல்றாரு. என்னன்னா சமுதாய நிர்பந்தங்கள் காரணமாக, ஆனா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு உள் உணர்வுக்குள்ள இருக்குது இல்லையா, அது வந்து கனவுகளாக வெளிப்படுது அப்படிங்கிறத விளக்குறதுக்கு இந்த விளக்க முறை திறனாய்வை எடுத்து சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து உட்படுத்தியிருக்கிறார் உளவியலுக்காக. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து எப்படின்னா வெவ்வேறு வடிவங்களாக, படிமங்களாக, குறியீடுகளாக, அடிமனதின் வித்தியாசப்பட்ட வெளிப்பாடுகளாக அவை தோன்றுகின்றது. அதெல்லாம் அவர் வந்து சொல்றாரு. சரிங்களா? தனி மனிதனோட நடத்தையே மொத்தமா வெளியில காட்ட முடியாத விஷயம் கனவுல நனவெளியா வந்து பதிஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. சரிங்களா? அது ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு இலக்கியம் என்பது அடிப்படையில் கலைஞனுக்கும் சுவைஞனுக்கும் இடையிலான ஒரு தகவலியல் செயல்பாடு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கலைஞனுக்கும் சுவைஞன்னா வாசகனுக்கும், சரிங்களா, அவங்களோட கருத்தை இங்க கொண்டு வர்றதுக்கும் ஒரு தகவல் ஒரு ஒரு ஊடகம் மாதிரி தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது விளக்கவியல் இந்த விஷயமே வந்து ஒரு ஊடகம் தான். ஏன்னா நமக்கு எப்படி தெரிய வருது, தெரியப்படுத்துறதுக்காக கலைஞன் அதனை குறியீட்டு வடிவமாக, படிமமாக, உருவகமாக வெளியிடுகின்றான். திறனாய்வுக்கு இங்கே வேலை வந்து விடுகிறது அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா இலக்கியத்தில் நேரடி தெரிநிலை பண்பு முடிந்து உருவகமும் படிமமும் குறியீடும் இடம்பெறுகின்ற குறிப்பு நிலை பண்பு தொடங்குகின்ற போது திறனாய்வு இதனை தலைகீழ் நிலையில் குறிப்பாக தோன்றுபற்றை தெரிநிலையாக புலப்படுத்த வேண்டும். நான் முதல்லயே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், வெளிப்பட்டு கிடப்பவற்றை கவிஞன் வந்து மறைமுகமாக, படிமமாக, உருவகமாக வைத்து சொல்லப்படுகிறது. ஆனா திறனாய்வனுக்கு என்ன வேலை? இதை மறைந்து கிடப்பவற்றை வெளிப்படுத்துவதுதான் திறனாய்வோட வேலைன்னு சொல்லியிருப்பேன். அதை தான் இங்க வந்து சொல்றாரு. இப்படி இரு மறைஞ்சிருக்கிறத இதை தலைகீழா அவங்க வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? பொருளை பொதிந்து வைப்பது உருவகம் என்றால் விளக்கமுறை திறனாய்வு இதற்கு மாறாக பொதிந்து கிடப்பதை வெளிப்படுத்துகின்றது எனலாம். இவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு இந்த விளக்கமுறை திறனாய்வுக்குள்ள அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்ப பாத்தீங்கன்னா உருவகம் இலக்கியத்திலே பொதிந்துள்ள உட்பொருளின் ஒரு வகையை குறிக்கிறது என்றால் விளக்கவியல் வாசிப்பு முறையின் ஒரு வகையை குறிக்கிறது. இரண்டும் ஒன்றையொன்று ஒளியூட்டிக் கொள்கின்றன என்று யார் சொல்றாருன்னா பால் ஷெஷான் அப்படின்றவரு சொல்றாரு. முக்கியமானவர் பால் செஷான் இவர் தான் வந்து அந்த விஷயத்த இன்னும் கொஞ்சம் விளக்குறார். அது உருவகம் இலக்கியத்திலே பொதிந்துள்ள உள்ள இருக்கக்கூடிய கருத்துக்களை ஒரு வகையை குறிக்கிறது என்றால், விளக்கவியல், இந்த விளக்குறோம் இல்லையா, இந்த விஷயம் வந்து வாசிப்புல தான் இருக்குது. நம்ம எப்படி சொல்றோம் அப்படிங்கிற இந்த வாசிப்பு முறையின் ஒரு வகையை குறிக்கிறது. இரண்டும் ஒன்றையொன்று ஒளிவிட்டுக் கொள்கிறது அப்படின்னு பால் செஷான் வந்து சொல்றாரு. அப்ப இவ்வளோ விஷயம் வந்து விளக்கவியல் முறை திறனாய்வுல இருந்திருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இதை நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். நன்றி, வணக்கம் தோழர்களே.